ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கல்பாசியை தவிர மற்ற எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராத்தி மொக்கு, பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனீஸ் எல்லாமே எடுத்திருக்கேன். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருந்தேன். அதனால் வந்து 3 வெங்காயமும் ஒரு தக்காளியும் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கோர்ஸாக பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த மாதிரி நான் வந்து சிக்கன் பிரியாணி பண்ணியிருந்தேன். இது வந்து அடிக்கடி செஞ்சோம்னா நிறைய எண்ணெய் தேவைப்படுதேன்னு சொல்லிட்டு நான் பிரியாணியை மோஸ்ட்லி மந்த்லி ஒன்ஸ் தான் செய்வேன். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு வெங்காயத்தை போட்டு எல்லா பிரியாணிக்கும் செய்கிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் புதினா இலை, கொத்தமல்லி தழை, தக்காளி, பச்சை மிளகாய் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினோன்னே கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் அது கூடவே போட்டுக்கலாம். அந்த பவுடரையும் இப்போ போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாருக்கும் தெரியும் பிரியாணி எப்படி செய்யணும்னு. நான் இன்றைக்கி செஞ்சுருந்தது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் சில சமயம் எல்லாத்தையும் அரைச்சிட்டு சிக்கன் பிரியாணி செய்வேன். இன்றைக்கி நான் இப்படி தான் பண்ணியிருந்தேன். சிக்கன் வந்து ஒரு 3/4 கிலோ கிட்டே இருந்தது எடுத்திருந்தேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி அது தண்ணி விட்டு வர்ற வரைக்கும் நம்ம அதை நல்லா பிரட்டி பிரட்டி விட்டுக்கலாம். ஒரு கொஞ்சமாக தயிர் போட்டிருந்தேன். தேங்காய் பால் ஊற்றலை இன்றைக்கி, அதனால் தயிர் போட்டிருந்தேன். உப்பையும் போட்டுக்கலாம். தண்ணி விட்டு வந்தோன்னே கொஞ்சம் தண்ணி இருக்கிறப்ப மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வெந்து முக்கால் பதத்துக்கு வெந்தோன்னே நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தாரை வச்சு அந்த தண்ணியை அளந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எடுத்திருந்த அரிசிக்கு 1க்கு 2 தண்ணி, பாஸ்மதி அரிசி தான், லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினேன். இது வந்து 30 நிமிஷம் ஊற வைக்க சொல்லி அந்த பையன் சொன்னது. இதில் வந்து பாஸ்மதி ரைஸ் கழுவுன தண்ணியை அது கூட சேர்த்து அளந்து ஊற்றுனோம்னா, இப்போ அரை இது வந்து பாஸ்மதி ரைஸ் தண்ணியும் ஊற்றுனோம்னாலும் அந்த வாசனையோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஊற்றிட்டு தண்ணி கொதித்து வந்தோடனே வடிகட்டி ஊற வச்சு வடிகட்டி வச்சுருந்த அரிசியும் அது கூட போட்டு அதுவும் கொதி வந்தோடனே ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து நேற்று செஞ்ச ஈரல் வறுவல் மீதி இருந்தது, அதுவும் வெங்காய பச்சடி முட்டையை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இதை ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த கேக்கெல்லாம் நம்ம வந்து உள்ளே கத்தி விட்டு பார்ப்போம்ல, அது மாதிரி நான் கரண்டியோட காம்பை வச்சு உள்ளே விட்டு பார்த்தேன், அடி அடி பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு. எதுவுமே இல்லை, நல்லா வந்துருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. முட்டையை வேக வச்சுருந்தேன். அன்னைக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். Thank you.